மன அழுத்தத்தை குறைக்க நடனமாடும் காவலர்கள். பொதுமக்களின் பாதுகாப்புக்காக இரவு பகல் என்று அயராது பாடுபடும் காவலர்களின் மன அழுத்தத்தை குறைக்கும் வகையில் சென்னை அம்பத்தூர் துணை கமிஷனர் சுதாகர் ஏற்பாட்டில் மன அமைதிக்கான பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக அம்பத்தூரில் காவலர்களின் மன அழுத்தத்தை குறைக்கும் வகையில் ராக் அகாடமி நடனக்குழுவினர் மூலம் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆண் காவலர்களும் பெண் காவலர்களும் கலந்து கொண்டனர். காவலர்கள் ஒவ்வொருவரும் தனியாக நடனமாடி மற்றவர்களை மகிழ்வித்தனர். மேலும் சினிமா பாடல்களுக்கு தகுந்தாற்போல் நடன அசைவுகளும் அவர்களுக்கு சொல்லித்தரப்பட்டன. இதில் கலந்து கொண்ட காவலர்கள் கூறும்போது, இந்த நடன நிகழ்ச்சி மூலம் தங்களின் மன அழுத்தம் குறைந்து நல்ல ஆரோக்கியமான மனநிலையில் இருப்பதாக கூறினர்.
என் பெயர் பாலசுப்ரமணியன், பட்டாபிராம் சரகம் உதவி ஆணையாளர் அவர்கள். நான் காவல்துறையில் பணியில் சேர்ந்து முப்பது ஆண்டுகளாகிறது. நடன தியானம், அது நடன தியானம் இது. நான் வந்து இதற்கு முன்பு யோகா சென்றிருக்கிறேன், ஏரோபிக்ஸ் போயிருக்கிறேன், சில விதமான கலைகள் அதிலெல்லாம் பயிற்சியெல்லாம் போய் எடுத்திருக்கிறேன். இவ்வளவு பயிற்சிகள் நான் எடுத்தாலும் இந்த நடன தியானம் என்பது ஒரு விதமான புது வகையானதை எங்களுக்கு வந்து அறிமுகப்படுத்தி அதில் ம அந்த அந்த வகுப்பை எடுக்கக்கூடிய ரமண பாலாஜி என்ப ஆசிரியர் மூலியமாக எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி எங்களுக்கு வந்து மைண்டை ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய இந்த மாவட்டத்தில் பணிபுரியும் காவலர்கள் முதல் உதவி ஆணையாளர்கள் வரை அனைவரையும் வகுப்பு ஒவ்வொரு சனிக்கிழமையும் மதியம் இரண்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை எல்லா காவலர்களும் அவரிடம் மரியாதைக்குரிய துணை ஆணையாளர் சுதாகர் சார் அவர்களிடம் பணிபுரியும் காவலர்கள் அனைவரும் மைண்ட் ரிலாக்ஸ் வேண்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு திரு ரமண பாலாஜி அவர்கள் மூலமாக எங்களை வகுப்புகளாக பிரித்து ஒவ்வொரு வகுப்புக்கும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒரு வகுப்புக்கு நூறு பேர்களை வரவழைத்து அவர்களை மைண்ட் ரிலாக்ஸ் செய்யக்கூடிய ஒரு வகுப்பை நடத்தி வருகிறார்கள்.
என் பெயர் ஜோதிலக்ஷ்மி. நான் வந்து கொரட்டூர் காவல் நிலையத்தில் காவல் ஆய்வாளராக பணிபுரிந்து வருகிறேன். இன்றைக்கு எனக்கு நடனக்கலை பயிற்சி வந்து கொடுத்துருக்காங்க எங்கள் காவல் துணை ஆணையர் அவர்கள் மூலமாக. ஏன்னா நாங்கள் வந்து மகளிர் வந்து நாங்கள் காவல்துறையில் பணிபுரியறதுனால எங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு டியூட்டி. எங்களுக்கு நாங்கள் வீட்லேயும் பணி வீட்டில் சில சுமைகளையும் ஏற்றுக்கிட்டு நாங்கள் காவல் நிலையத்துக்கும் வந்து எங்களோட பணியை நாங்கள் தொடர வேண்டியதாக இருக்குது. அதனால் எ எங்களுக்கு வந்து மனசு அளவில் சில ஸ்ட்ரெஸ் எல்லாம் ஏற்படுது. அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் களையணுன்றதுக்காகவும் பொதுமக்கள்கிட்ட வந்தும் நாங்கள் நான் அன்போடு கனிவோடு நடந்துக்கணும். அவங்க பொதுமக்கள் வந்து வீட்டில் சில பிரச்சனைகளோடு எங்களை வந்து அணுகுறாங்க. அவங்கக்கிட்ட அவங்களுடைய குறைகளை வந்து நாங்கள் தீர்க்கணும். நாங்கள் வந்து அந்த மனநிலையோடு இருந்தால் தான் அவங்களோட குறைகளை தீர்க்க முடியும் அப்படின்றதுக்காக எங்கள் துணை ஆணையர் திரு சுதாகர் சார் அவர்கள் வந்து எங்களுக்கு இந்த நடனக்கலை பயிற்சி வந்து இன்றைக்கி ட்ரைனிங் கொடுத்தாங்க. அது வந்து ரொம்ப எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எங்களோட மைண்டு வந்து ரிலாக்ஸாக இருந்தது.
இந்த நடனக்கலை பயிற்சி வந்து எல்லா காவலர்களுக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்தா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே அவங்களோட காவல்துறையில் சில பிரச்சனைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் ஃபேஸ் பண்ணாமல் அவங்க வந்து அவங்களோட ஸ்ட்ரெஸ் எல்லாம் மறந்துட்டு பொதுமக்கள் கூடுற இடங்கள்லையும் அவங்க வந்து அவங்கக்கிட்ட கனிவாக நடந்துக்குவாங்க. அதனால் இந்த நடனக்கலை பயிற்சி வந்து எல்லாருக்கும் இந்த பயிற்சியை கொடுத்தா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.